ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனிப்பெயர்ச்சி நடந்துருச்சா நடக்கலையா, வருதா வரலையா? சனிப்பெயர்ச்சி எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும்? சனிப்பெயர்ச்சி என்பது இப்போ எல்லாருமே ப வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி ஆகிறதாக எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, இது எந்த அளவில் உண்மை அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது திருக்கணிதம் வாக்கிய கணிதம்னு ரெண்டு கணிதம் இருக்கிறது. இந்த வாக்கியம் என்பது மகரிஷிகள் கொடுத்த கணக்கு அடிபெறலாமல் அப்படியே வந்து கொண்டிருப்பது. எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் மக மகரிஷிகள் குறித்து வைத்த கணக்கின்படி செல்வது வாக்கியம். இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி உள்ளது தான் கோவிலில் எல்லாமே அந்த சிறப்பு ஆராதனை விழாக்கள் எடுப்பது செய்வதெல்லாம் நடக்கும். திருக்கணிதம் என்பது சமீபத்தில் திருத்தி அமைக்கப்பட்டதாக சொல்லக்கூடிய ஒரு கணிதம். இந்த கணிதத்தினுடைய தன்மை எந்த அளவுக்கு பிடிக்கும் பிடிக்கலை அப்படிங்கிறது அவரவர்களுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய சம்பவங்களை பொறுத்து அமையும். அது திருத்தி அமைக்கப்பட்டதனாலே திருக்கணிதம்னு வச்சுக்கிட்டாங்க. இதை வந்து ரிஷிகள் கொடுத்த கணக்குக்கும் இதுக்கும் வித்தியாசம் வரும். இப்போது மார்ச் மாதம் சனிப்பெயர்ச்சி ஆகிறதாக திருக்கணிதம் சொல்கிறது. இது திருத்தி அமைக்கப்பட்ட கணிதம். மகரிஷிகள் கொடுத்த கணக்கு அடிபரலாமல் செல்லக்கூடிய கணக்கின்படி சனி பகவான் வந்து இந்த பெயர்ச்சியானது கிடையாது. இப்பொழுது என்ன நடக்குதுன்னா, சதய நட்சத்திரத்தில் வந்து அவர் வக்கரமாகி திரும்ப மறுபடியும் வக்கர நிவர்த்தி அடைந்து செல்லக்கூடிய காலகட்டம் முந்நூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அந்த வீடியோ வந்து கழிந்த இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனியின் சதயப்பிரவேச சூறாவளி சுற்றுப்பயணம் என்ற தலைப்பில் முந்நூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் அவருடைய பயணத்தை பற்றி நான் ஏற்கனவே எழுதியிருக்கிறேன். அது வந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த சதய நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறார் அப்படிங்கிறதாக காட்டியிருக்கிறேன். அந்த சதய நட்சத்திரத்தில், அதாவது கும்பத்தில் உள்ள சதயம் வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். இந்த அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மகரத்தில், மூன்று நான்கு பாதங்கள் கும்பம். அவர் பயிற்சி அடைந்ததே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பன்னிரெண்டாவது மாதம்தான் பயிற்சி அடைஞ்சது.
அந்த பெயர்ச்சி மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அவிட்டம், அது கும்பராசியில பிரவேசம். அது பின்ன சதயம் ஒன்று இரண்டு மூன்றுல போய் மூன்றாம் பாதத்தில் போய் வக்கரம் ஆயிட்டார். வக்கரிச்சு ரெண்டாம் பாதம் வந்தார், முதல் பாதம் வந்தார். முதல் பாதம் வந்தவர் அவருடைய வக்கர நிவர்த்தி அடைந்தது நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் மூன்று மணி பதினஞ்சு நிமிஷம் அளவில் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கரம் நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்ட பயணத்திலே செல்கிறார். இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சதயம் ரெண்டில் பயணம். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சதயம் மூன்றில் பயணம். பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சதயம் நான்கில் பயணம். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கால் பதிக்கிறார். இந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றில் கால் பதிக்கின்றவர் அந்த அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரத்தை முழுமையாக கடந்து விட்டார். இனி திரும்ப சதயத்துக்குள்ள போக மாட்டார், அவிட்டத்துக்குள்ளேயும் போக மாட்டார். இனி அப்படி போறது இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு தான் அங்கே மறுபடியும் வருவார். ஆக பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் அவர் அடியெடுத்து வைப்பது வந்து என்னன்னா, இந்த பூரட்டாதி என்பது கும்பத்தில் மட்டுமல்ல, மீனத்துல போய் தான் முடியுது. கும்பத்துல தொடங்கி மீனத்துல போய் முடிகின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பத்திலும் நான்காம் பாதம் மீனத்திலும் போய் விழுது. பூரட்டாதி ஒன்றில் அடியெடுத்து வைக்கும் பொழுதே பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களுக்குமே ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கும். நான்காம் பாதம் மீனத்துல போய் விழுது. திரும்ப இன்னொரு வேற மாதிரி சொல்றதா இருந்தால், நாம காலையில சூரிய உதயத்தின் பொழுது நல்ல வெயில் அடிக்குது, சூரிய உதயத்துல நம்ம ஒரு கிரவுண்ட்ல நிற்கிறோம் அப்படின்னா நம்முடைய நிழல் பகுதி நீளமா நமக்கு பின்னால போய் விழும். நம்ம அஞ்சடி மூணு அங்குலம் நாலு அங்குலம் அஞ்சு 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 அங்குலம் இருப்போம். நம்ம நிழல் வந்து கிட்டத்தட்ட பத்தடி நீளத்துக்கு நீளமாக போய் விழும். அது குறிப்பிட்ட எல்லையை தாண்டி அந்த பக்கம் போய் நிற்கும். அப்படி நிற்பது போல உள்ள விஷயம்தான் பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றில் சனி காலடி எடுத்து வைக்கும் பொழுது அவருடைய நிழல் பகுதி மீனத்தில் போய் விழுது. மேலும் பூரட்டாதி ஒன்றில் பா கால் பதிக்கும் பொழுது ரெண்டு மூன்று நான்கு பாதங்களையுமே ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கும். அப்படி அதிர்வலைகளை உண்டாக்கும் பொழுது மீனத்துல சனி இருந்தது போல ஒரு பிரம்மை உண்டு செய்யும். இது சன்னல், ஆனால் சன்னல் இல்லை. இது கதவு, ஆனால் கதவு கிடையாது. வரும் ஆனால் வராது அப்படின்னு சொன்ன கதையாக இந்த மீனத்துல சனிப்பெயர்ச்சி ஆயிடுத்து அப்படின்னு சொல்வது வந்து ஆயிடுச்சு, பட்சே ஆகலை. இதுதான் கதை.
இவர் சரி எப்பதான் ஐயா அவர் மீனத்துக்குள்ளே என்ட்ரி ஆவார் அப்படிங்கிற அதையும் பார்த்துருவோம். பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பூரட்டாதி ஒன்றில் பயணம் செய்கின்றவர் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் பயணம். இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி மூன்றில் பயணம். அந்த மூன்றில் பயணம் பண்ணக்கூடியவர் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் மூன்று மணி பதினஞ்சு நிமிஷம் அளவில் பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் சனி வக்கரம் ஆயிருந்தார். சதயத்தில் எப்படி வக்கரமானாரோ அதுபோல பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் வக்கரிச்சிருந்தார். சதயம் மூன்றுக்கு போனதுக்கப்புறம் அவர் வக்கரமே ஆனார். அதே போல புரட்டாதி மூன்றுக்கு போகும்போது வக்கரம் ஆகிறார். இந்த வியாழன் சனி இவங்கெல்லாம் வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டு டைம் ஒரு டைம் வக்கரம் ஆயிடுவாங்க. அதில் சனி பகவான் தான் அவருடைய ஒரு ராசி கட்டத்தை கடப்பதற்கு ரெண்டரை வருஷங்கள், அதாவது ஏறத்தாழ ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷத்துக்கு குறையாமல் இருப்பாங்க. ரெண்டரை வருஷம், ரெண்டே கால் வருஷம், கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பதினோரு மாதம் அளவுக்கு கூட போயிடும். இப்படி போகின்றவர் வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் வக்கரிக்கணும். வக்கரிக்கும் பொழுது மறு வருஷம் பிறக்கும் பொழுது சதயத்தில் வக்கரிச்சமானவர் வந்து புரட்டாதி போகும்போது மறு வருஷம் வந்துடுது, மறுபடியும் வக்கரிக்கிறார். அந்த சதயம் புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் வக்கரிக்கிறார். இருபத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புரட்டாதி ரெண்டில் வக்கிரம். மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புரட்டாதி ஒன்றில் வக்கிரம். பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் நார்மலான பயணம். ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பூரட்டாதி மூன்றில் பயணம். இந்த பயணமானது நிறைவாக ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதாவது மீன ராசியில போய் இவர் பெயர்ச்சி அடைகிறார். அதுதான் மகா சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்றது. மகா சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்குதுன்னா ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த நாளில்தான் மெயினான சனிப்பெயர்ச்சி. அந்த சனிப்பெயர்ச்சியை தான் திருநள்ளாறு சனி பகவான் தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் சனி பகவானுக்கு விழா எடுத்து கொண்டாடப்படக்கூடிய காலகட்டம். அதுவரையிலும் சனிப்பெயர்ச்சி என்பது இல்லை. இப்போ நம்ம போட்டிருக்கிறது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனிப்பெயர்ச்சி என்பது சதய நட்சத்திரத்தை கழிந்து பூரட்டாதி ஒன்றில் அவர் அடியெடுத்து வைக்கக்கூடிய இந்த காலகட்டம். துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு இவர் என்ன பலனை கொடுக்க போகின்றார்? இந்த துலா ராசிக்கும் இந்த சனி பூரட்டாதி ஒன்றில் பயணப்படுவதற்கும் ஒரு சம்பந்தம் இருக்கின்றது. அதாவது பொதுவான சம்பந்தம் வேற, இப்ப ஸ்பெஷல் சம்பந்தம் என்னன்னு சொன்னா மிதுன ராசி, துலா ராசி, கும்ப ராசி இதுல வந்து ராகுவின் சாரம் முழுமையாக இருக்கும். ராகுவினுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை, சுவாதி, சதயம் முழுமையாக இருக்கும். அப்ப சதயத்தில் ஒரு வக்கரமாகும் பொழுது திருவாதிரையையும் ஒரு அதிர்வலையை உண்டாக்கும், சுவாதியையும் அதிர்வலையை உண்டாக்கும். இப்படிப்பட்ட கட்டமாக இருந்து வந்தது. அப்ப சுவா திருவா துளாராசியில பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத சூழல் இருந்து கொண்டு வந்தது.
அந்த பிரச்சனை பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடன் அது விலகுது. இதுதான் முக்கியமான செய்தி. அடுத்து இதே துலா ராசியில வந்து பூரட்டாதி நட்சத்திரம் சனி பயணிக்கும் பொழுது துலாத்துல வந்து விசாகம் என்ற நட்சத்திரம் இருக்கும், மிதுனத்துல புனர்பூசம் என்ற நட்சத்திரம் இருக்கும். ஆக பூரட்டாதி ஒன்றில் பயணிக்கும் பொழுது மிதுன ராசியில உள்ள புனர்பூச நட்சத்திரத்தை ஒரு அட்டாக் பண்ணும். அதே போன்று துலா ராசியிலே உள்ள விசாக நட்சத்திரத்தை ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்குதுங்க, இதுலையும் கொஞ்சம் லேசா அதிர்வலையை உண்டாக்கும். இப்படி இந்த இது வந்து மூன்று பாதங்கள் அதோட ராசியை முடிஞ்சு போயிடும். இப்படி முடிந்து போகின்ற காரணத்தினால குறிப்பாக கும்பராசியில புரட்டாதியில பயணிக்கும் பொழுது மிதுனத்திற்கும் துலாத்துக்கும் கூட கிட்டத்தட்ட முக்கால் பங்கு சனி கடந்து விட்டதாகவே கொள்ளலாம். முக்கால் பங்கு ராசியை அவர் கடந்துட்டார். ஆகையினால மிதுன ராசியை பொறுத்த மட்டும் ஒன்பதாம் இடத்து சனி முக்கால் பங்கை கடந்து கால் பங்கு தான் இருக்கு, பத்தாம் இடத்தை நோக்கிய பயணத்தில் இருக்கின்றார். ஆகையினால பத்தாம் இடத்தினுடைய பலாபலன்களை அவர் செய்ய கடமைப்பட்டவர். அதே போல துலா ராசியாகிய உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல உள்ள சனி முக்கால் பங்கை கடந்து விட்டார், இந்த கால் பங்கு தான் இருக்குது. அப்ப ஆறாம் இடத்தினுடைய பலாபலன் பேச ஆரம்பிக்கும். இதுதான் முக்கியமான செய்தி. இப்படி புரட்டாதியில சென்று இருக்கின்ற செல்லுகின்ற காரணத்தினால அவர் ஆறாம் இடத்து பலனை இப்பவே லேசா யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படிங்கிறது போல ஆறாம் இடத்துக்குள்ள அடியெடுத்து வைக்க போறேன், அதுக்கு முன்னால அதனுடைய ஆயத்தமாக நல்ல அறிகுறிகளை காட்டுவார். துலா ராசியிலே பிறந்த உங்களுக்கு அவர் ஏற்கனவே ஒரு யோகாதிபதி. துலாத்துக்கு நான்கு ஐந்து கேந்திர திரிகோணாதிபதியாக விளங்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆறாம் இடத்துல போய் இருந்தார்னா மிகவும் நல்ல யோகத்தை கொடுக்க வல்லவராகின்றார். கடன், சத்துரு, நோய் முதல்ல இதை வந்து கம்ப்ளீட்டா விளக்குவார். பல கோடி கடன்கள் வைத்திருந்த போதிலும் அந்த கடன்களை எல்லாம் தவிடுபொடியாக்கக்கூடிய வகையிலே இந்த பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அந்த வேலை ஆரம்பம் ஆகும். திட்டமிட்ட வேலைகள் தெளிவாக நடக்கக்கூடிய காலகட்டம் அதுதான் அவருடைய பூரட்டாதி ஒன்றில் பயணம் பண்ணுகின்ற காரணம். அதே போல பூரட்டாதி என்பது உங்களுக்கு மூன்று ஆறுக்கு சொந்தக்காரராகிய குரு பகவானுடைய நட்சத்திரமாகும். அந்த சனி என்பவர் வந்து உங்களுடைய மூன்று ஆறாம் இடத்துல போய் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுக்கு ராஜயோகம் களை கட்டும்னு அர்த்தம். மொத்தத்திலே துளாராசியில பிறந்த சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்துல பிறந்த அத்தனை பேருக்குமே இவர் குருவின் சாரத்தை செல்லும் பொழுது அதிபயங்கர நல்ல யோகத்தை கொடுப்பார். கடன் காட்சிகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி நீங்கள் மற்றவாளுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை வழங்குவார்.
நோய் நொடிகள், எவ்வளவு பெரிய நோய் நொடிகள் இருந்தாலும் அதையெல்லாம் சுத்தமாக விலக்கி ஆரோக்கியத்தை கொடுப்பார். சத்துருக்கள் தொல்லைகளை முழுவதுமாக ஒழித்து கட்டக்கூடிய காலகட்டம் இந்த பூரட்டாதி ஒன்றில் பயணம் தொடங்குகின்ற நேரம். இப்படி அந்த சனி பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த ராஜயோக பலன்களை அள்ளி வழங்க காத்திருக்கின்றார். இது போக அவருடைய சனிப்பெயர்ச்சி, அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பூரட்டாதி ஒன்றில் பயணம் செய்யும் பொழுது இருந்த கால சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்கள் ராசி சுத்தமாக இருக்குது, ரெண்டு மூன்று நான்கு சுத்தமாக இருக்குது, ஐந்தாம் இடத்துல சனி ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார், ஆறாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் ராகு, எட்டாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரனோட கேது. இந்த அமைப்பை வைத்து பார்க்கும் பொழுது லக்னேசனாகிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல உச்சமாகி வக்கரிச்சிருக்கிறார். உச்சமாகி வக்கரம் கூட ராகு இருக்கிறார், புதன் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார். ஆக ஆறாம் இடத்துல, அதாவது ஜல ஜலத்துல போய் இருக்கார், சமுத்திரத்துல போய் இருக்கிறாரு. வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு, துளாராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த பயணம் மிகவும் எளிமையாக கிடைத்துவிடும். இது பதினஞ்சு மூன்றுல இருந்து இந்த கணக்கை சொல்றேன். பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த கணக்கு. வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ண வேண்டும், உத்தியோகம் பார்க்க வேண்டும், சம்பாத்தியம் பண்ணணும், இல்லை வெளிநாட்டில் போய் வியாபாரத்தை தொடங்க வேண்டும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக அருமையாக யோ கை கொடுக்கக்கூடிய கட்டம். சரி, அவர் அங் அங்க அந்த ஆறாம் ஆறாம் இடத்துல போய் வக்கரமாகி இருக்கிறதுனால குடும்பங்களை பிரிந்துதான் வாழ வேண்டிய சூழ்நிலை. கடல் கடந்து கடல் கடந்து அப்படிங்கும் போதே குடும்பத்தோட முதலே கிளம்ப முடியாது, நீங்கள் தான் தனியாக தான் போகணும். இல்லை உள்ளூர்லேயே இந்திய நாட்டிலேயே வேலை பார்க்கின்றவர்களுக்கு தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வெகு தூரத்தில் அந்த கம்பெனி உங்களை உங்களை வந்து அமர்த்தக்கூடிய காலகட்டமாக அமையும். அந்த புது இடம் உங்களுக்கு யோக இடமாகவும் இருக்கும். ஏனென்றால் அந்த சுக்கிரன் வந்து அங்கே உச்சம் பெறுகின்றார். அதோடு மட்டுமல்ல, அவர் வக்ரமாகின்ற காரணத்தினாலே புதிய பெண் தொடர்பு தோழி பெண் தொடர்பு தோழிகள் ஏற்படக்கூடியதாகவும் அது அமையும். கூட ராகு இருக்கின்ற காரணத்தினால சில பேருக்கு தன்னை விட வயது மூத்த பெண் தொடர்பு ஏற்படலாம். சில பேருக்கு கணவனை இழந்த, கணவனை விட்டு பிரிந்த பெண் தொடர்பு உண்டாகும். சில பேருக்கு அரசு உத்தியோகத்திலே உள்ளவர்களுடைய பெண் தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும்.
இந்த மாதிரியாக புதிய பெண் தொடர்பு உண்டாகக்கூடிய காலகட்டமாக அது அமைகின்றது. அது நிறைய பேருக்கு யோகத்தை கொடுக்கும். அது தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய வாழ்க்கையின் சிக்கலை புரட்டி போடக்கூடியதா காலகட்டமாக அது அமையும். இருப்பினும் அந்த புதன் என்ற கிரகம் ஒன்பது பன்னெண்டுக்கு உடையவனாகி அவர் வக்ராஸ்தமனத்தில் இருக்கின்ற காரணத்தினால தங்களுக்கு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குடையவன் தசை நடந்து கொண்டிருக்குமேயானால் அந்த புதிய பெண் தோழிகளிடம் மிகவும் உஷாராகத்தான் இருக்க வேண்டும். உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாத காலகட்டமாகத்தான் அது இருக்கும். இரும் ஆகையினாலே ரொம்ப ஜாக்கிரதையாக பிஹேவ் பண்ண வேண்டும். ரெண்டு ஏழுக்கு உடைய செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். தனநிலை பெருகினால் குடும்பத்துல சந்தோஷம் குதூகலிக்கும். வாக்கு சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும். அந்த சொல் நயனம், குடும்ப அமைப்பு, தன சிக்கல் இல்லாத ஒரு வாழ்க்கை, இவைகள்லாம் சீரும் சிறப்புமாக இருக்கும். நண்பர்கள், கணவன் மனைவி இவர்களுடைய இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். மனைவி தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்து விடுவாள். அந்த தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய உடனாளிகள், அதாவது பங்காளிகள், தொழில் கூட்டாளிகள் அப்படி வச்சுக்கோங்க, தொழில் வியாபார கூட்டாளிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களாக விளங்குவார்கள். காரணம், அந்த செவ்வாய் இருந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் ஆறாம் இடத்துல நீசம் அடைந்து நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கின்றார். அவருக்கு நேர் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். ஆகையினாலே நீசன் நின்ற ராசிநாதன் குரு லக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல போய் இருக்கிறார். ஆகையினால உங்களை பொறுத்த மட்டில் குடும்பம், நண்பர்கள், கூட்டாளிகள் இவைகள்லாம் ரொம்ப சிறப்பாக உன்மத்த நிலையிலே அமைவார்கள். எனினும் குடும்பத்தில் மனைவியை கூட பிறந்த பெண் சம்பந்தப்பட்ட தொடர்பும் வலுவடையக்கூடிய காலகட்டம். சில பேருக்கு மச்சினி தொடர்பு, கொழுந்தியா தொடர்புகள்லாம் உண்டாயிரும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையாக துளாராசியில பிறந்தவங்களுக்கு தர்ம சங்கடத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமும் இருக்கின்றது. மூன்று ஆறுக்கு உடையவனாகிய குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவா மூன்றுக்குடையவனும் எட்டாம் இடத்துக்குரியவனும் ஆறாம் இடத்துக்குரியவனும் எட்டாம் இடத்துல இருக்கலாம். அது இருந்தால் குதர்க்கங்கள் குறையும், வன்மங்கள் குறையும், சத்துருக்கள் தொல்லை குறையும், சுகபோகம் அதிகரிக்கும். ஆறுக்குடையவன் அவனே தான் மூன்றுக்குடையவன். அதனால கள்ளத் தொடர்புகள் வலுவடையக்கூடிய காலகட்டமாக அது அமைகின்றது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நான்கு ஐந்து கதிபதியாகிய சனி தாய் சுகம் கல்வி வலிமை பெறும்.
அந்த கல்வி படித்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு அருமையான மதிப்பெண்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதுகின்றவர்களுக்கு முதல் அட்டம்ப்ட்லேயே பாஸ் ஆயிரும். அப்படிப்பட்ட வல்லமை கொடுக்கும். காரு வசதி, பங்களா, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப யோகமாக விளங்கும். அந்த தாய் நலம் சீரடையாமல் இருந்தால் தாய் நலம் சீரடை. ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி ஆபத்து கட்டத்திலே போய்கொண்டிருக்கக்கூடிய தாய்க்கு நல்ல செய்தி கிடைக்கும், ஆரோக்கியமான செய்தி கிடைக்கும். அடுத்தபடியாக பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் மொத்தத்தில் விடுபட்டு விடும். அதில் என்னென்ன வரவுகள் வர வேண்டுமோ அது நீங்க பார்த்து ஏதாவது செய்யுங்க அப்படின்னு உடன் பிறந்தவர்கள் பங்காளிகள் சொல்லக்கூடிய காலகட்டமாக வந்துவிட்டது. குலதெய்வ அருள் நிறைந்து காணப்படுகின்றது. உங்களுடைய ராஜ தந்திர மதியூகம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிமிதமான மூளை சிறப்பாக செயல்பட்டு எங்கும் வெற்றி எதிலும் வெற்றியாக கிடைக்கப் பெறுவீர்கள். ஒன்பது பன்னெண்டு கதிபதியாகிய புதன் ஆறாம் இடத்துல வக்ராஸ்தமனம் பெற்று இருக்கின்ற காரணத்தினால தோப்பனாருக்கு நோய் நொடிகள் வந்து விலகும். நித்திய கண்டம் பூரண ஆயுள் என்பது போல ஆயுள் கட்டிப்படும், பயப்பட தேவையில்லை. பட்சே அப்பப்ப உடல்நல கேடுகள் வந்து விலகும். தாயாருக்கு இருந்த சிக்கல்கள் தோப்பனாருக்கு உண்டாகுது. தாய் ஆரோக்கியம் பெறுகின்றார், தோப்பனாருக்கு வந்து அப்பப்ப சில சிக்கல்கள் வந்து விலகும். அடுத்தபடியாக பத்துக்கதிபதியாகிய சந்திரன் பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டு குருவின் பார்வை சூரிய புதன் சுக்கிரன் ராகுவினுடைய பார்வையை பெறுகின்ற காரணத்தினால பல தொழில் வல்லுநனாக காட்சி கொடுப்பீர்கள். பலருக்கும் தொழில் ஆலோசனை சொல்லக்கூடிய வகையிலே அனுபவம் மிகுந்து காணப்படக்கூடிய கட்டம். உங்களுடைய வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்காகவும் வெளி நாடுகள், வெளியூரு, வெளி மாநிலம் சென்று வரக்கூடிய, அடிக்கடி போயிட்டு வரக்கூடியதாக அது அமையும். ஏனென்றால் பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார், கேதுவோடு சம்பந்தம், அங்கே சில யோகங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக விளங்கும். அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வந்து எதிர்பாராத ப்ரமோஷன் கிடைக்கும், எதிர்பாராத சம்பள உயர்வு அதிரடியாக கிடைக்கும். சில பேருக்கெல்லாம் என்ன சம்பளம் வாங்குறாளோ அதுக்கு டபுள் பங்கு கிடைக்கக்கூடியதாக அந்த யோகம் அமையும். பதினொன்னுக்கு அதிபதியாகிய சூரியன் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறார். பதினொன்னு கூடையவனும் பொதுவா அந்த ஆறு மூன்று ஆறு கூடையவர்கள் போலதான். பதினொன்னு கூடையவன் ஆறாம் இடத்துல இருந்தால் லாபம் கொளிக்கும், செல்வ சீமானாக வரக்கூடிய காலகட்டம்.
பல கோடீஸ்வரர்களை உருவாக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு இந்த உங்களுக்கு அமைந்திருக்கின்றது துளாராசியிலே. ஆகையினால இந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படக்கூடிய பூரட்டாதி ஒன்றில் சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு உண்மையிலேயே ஆறாம் இடத்துல சனி வந்துச்சுன்னா என்ன யோகத்தை கொடுப்பாரோ அந்த யோகத்தை இப்பலிருந்தே ஆரம்பிச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாரு. எம் பல கா பல முனைகளிலும் உங்களுக்கு நன்மைகள் விளையப் போகின்றது. தக்க வழியில் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.